அப்படின்னா மகர ராசி ஜென்ஸ் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். மகர ராசி ஆண்கள், இவங்களுக்கு வாழ்க்கையில காதல் வருமா? ஏங்க வராது? கால புருஷனுக்கு பத்தாம் பாவம், சனியினோட ராசி, பூமி தத்துவ ராசி. ஆஹ் இவங்களுக்கு லவ் வரக்கூடாது அப்படின்னா இல்லை, எல்லா ராசிக்கும் லவ் வரும். மகரம் லவ் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும்பாலும் மகரம் லவ் பண்ணுவாங்க. லவ் பண்றவங்களே கல்யாணம் பண்ணிப்பாங்களா? பெரும்பாலும் கல்யாணம் பண்ணிப்பாங்க. மகரத்தினோட லவ் எப்படிங்க இருக்கும்? மகரம் எதை பார்த்துங்க லவ் பண்ணும்? பொண்ணு அழகா இருக்குன்னா பொண்ணை லவ் பண்ணுமா? பொண்ணு நல்ல புத்திசாலியா இருந்தா பொண்ணை லவ் பண்ணுமா? பொண்ணு நல்ல குணம் இருக்குன்னா பொண்ணை லவ் பண்ணுமா? பொண்ணு அழகா இருக்கு, முன்னமே சொல்லிட்டேன், ஆளுமையா இருக்கு லவ் பண்ணுமா? பொண்ணு வசதியா இருக்கு லவ் பண்ணுமா? பொண்ணு படிச்சிருக்கு லவ் பண்ணுமா? குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு அடக்க ஒடுக்கமா இருக்கு லவ் பண்ணுமா? இப்படியெல்லாம் கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. மகரம் எதையுமே பார்க்காது, எதையுமே பார்க்காது, பார்க்காம லவ் பண்ணும். எதையுமே பார்க்காம என்னத்தை தாங்க பார்த்து லவ் பண்ணும் அப்படின்னா, வேலைக்கு வேணும், நீ ரொம்ப நாளா லீவ் போட்டேன்னா நீ நின்னுடு, இல்லைன்னா நீ யாரையாவது உனக்கு பதில் அனுப்பு அப்படின்னு சொல்றாங்க. இல்ல ரொம்ப நாள் லீவ் போட்டா சம்பளம் பிடிப்பாங்களேன்னு அந்த அம்மாவே அந்த அம்மாவோட பொண்ணு அனுப்புறாங்க. அந்த பொண்ணு ஒரு காலேஜ் படிச்சுங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணு வந்து வேலை செய்யும், ஹார்ட் ஒர்க் பண்ணும். அதுக்கும் மேல ஐயா காஃபி வேணுமா, சின்னையா காஃபி வேணுமா, டீ வேணுமா அப்படின்னு கேட்குது, கொண்டு வந்து கொடுக்குது அப்படின்னு அந்த அன்பு பிடிக்கும். அது வேலை செய்யுது பத்தியா, அந்த வேலை பிடிக்கும், அவங்களோட ஏழ்மை பிடிக்கும், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. எந்த விதத்துல ஹெல்ப் பண்ணணும்? நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இந்த பொண்ணை நான் லவ் பண்றேன். அந்த பொண்ணுக்கு வந்து பாருங்க, நல்ல அன்பான பொண்ணா இருக்கு, நல்ல பொண்ணா இருக்கு, பெருசா அழகு இல்லை, வசதி இல்லை, எதுவுமே இல்லை, படிப்பு இல்லை, எதுவுமே இல்லை, ஆவரேஜா படிச்சிருக்கு. இருந்தாலும் அந்த ஏழ்மை எனக்கு பிடிச்சிருக்கு. இப்படி எந்த ராசியாவது சொல்லுமா? ஏழ்மையா இருந்தா கூட பரவாயில்ல, அந்த ஏழ்மை எனக்கு பிடிக்குது, இதுதான் சனி சொல்லக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். யாச்சகர்களை பிடிக்கும், யாருக்காவது ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ நம்ம நிறைய பேர் பார்ப்போம், கண்ணு தெரியாதவங்களை கல்யாணம் பண்ணிப்பாங்க, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க. கேட்டா இல்ல அவங்களுக்கு வாழ்க்கையில கண்ணு இல்லை, அவங்களுக்கு கண்ணுக்கு கண்ணா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னுவாங்க. இதெல்லாம் சனியினோட கேரக்டர். இதெல்லாம் மகரம் செய்யும். ஒரு பொண்ணுக்கு பேச முடியல, ஊமை, பரவாயில்ல, அந்த பொண்ணு பேச முடியல, ஊமையா இருந்தா என்ன பரவாயில்ல, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுது, நல்ல பொண்ணா இருக்கு, அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க. கண்ணு தெரியாத பொண்ணு இருந்தா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஒரு வீட்டில் வேலை செய்யறவங்க பொண்ணா இருந்தா கூட எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு லவ் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ் யாரு அப்படின்னா மகரம். இந்த பன்னெண்டு ராசிலேயே வேற எந்த ராசிக்கும் இப்படி ஒரு கேரக்டர் கிடையாது, மகரத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம்.